அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது என்னதுன்னு பார்க்கிங்களா? இது அங்கே சத்து மாவு. சத்து மாவு வந்து பதினாலு வயசு ஆனோடனே அங்கன்வாடியில் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுப்பாங்க. எல்லா ஊர்லேயுமே இது வந்து கொடுப்பாங்கங்க. இது பிள்ளைகளுக்கு வந்து சத்தான உணவுங்க. பிள்ளைகளுக்கு நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு வந்து ஒன்று வெந்நி நல்லா கொதிக்க வச்சு உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். அடுத்து வந்து நம்ம களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து அப்படியே ஒவ்வொரு பிள்ளைங்க வந்து என்ன செய்வாங்கன்னா கொஞ்சோண்டு அப்படியே வாயில் எடுத்து போட்டும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஓகே, ஒவ்வொரு பிள்ளைங்க ஒவ்வொரு விதமாக சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சத்து மாவில் வந்து அவ்வளோ புரோட்டீன் இருக்குது, அவ்வளோ புரத சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் வந்து இதில் வந்து அடங்கியிருக்கு. நான் வந்து இன்றைக்கி என்ன செஞ்சு கொடுக்க போகிறேன்னா பிள்ளைகளுக்கு ரொட்டி மாதிரி செஞ்சு கொடுக்க போகிறேன். இந்த மாவில் இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டு எள்ளை வந்து லைட்டாக வந்து நான் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அந்த இதை அந்த மாவோட கொஞ்சம் கலந்துக்கிறேன். அதுக்கடுத்து என்ன செய்கிறேன்னா நாட்டு சக்கரை, அதில் ஏற்கனவே கொஞ்சம் இனிப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்னும் கொஞ்சம் இனிப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு நாட்டு சக்கரை தாங்க போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த மாவில் வெல்லம்தான் போட்டிருப்பாங்க. அதனால் ஒன்று வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போடுங்க. நான் நாட்டு சக்கரை போடுறேன். அடுத்து வந்து என்ன செய்கிறேன்னா கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் போடுறேன். இது வந்து கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு கடலைப்பருப்பு வறுத்து அதையும் போட்டுக்கிறேன். அடுத்து வந்து என்ன செய்கிறேன்னா நெய் நெய் கடலைப்பருப்பை வறுத்து போட்டாச்சு. அடுத்து வந்து நெய் கொஞ்சம் உண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நெய்யவும், எதுக்கு வேண்டி நெய் ஊற்றுறேன்னா கொஞ்சம் பிள்ளைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் வாசனை இருக்கும் அப்படின்ட்டு அதுக்காண்டி நெய்யை வந்து கொஞ்சம் கலந்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் பிணைஞ்சோம்னாலும் நல்லா இருக்கும். ஓகேயா? அதனால் அடுத்து என்ன செய்யணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும். ஒரே வடியாக வந்து தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடாதீங்க. ஒரே வடியாக ஊற்றி பிணைஞ்சிங்கன்னா என்ன ஆயிரும்னா மாவு கொஞ்சம் கொல கொலப்பாயிரும். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. ரொட்டிக்கு வந்து கொஞ்சம் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். அப்போனா தான் தோசைக்கல்லை வந்து நம்ம போட்டு போட்டு எடுக்கலாம். இல்லை எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம். நான் ரெண்டையுமே காமிச்சிருக்கேன். எண்ணெயிலையும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி போட்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து என்ன செய்யணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து இது பண்ணுங்கள். எள்ளில் வந்து அவ்வளோ சத்துக்கள், எள்ளுலேயும் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து என்ன சத்து இருக்குன்னா புரத சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, நிறையா இருக்குங்க. விட்டமின்னா கிடைக்கும், நம்ம கால்சியம் கிடைக்கும். நம்ம உடம்புல வந்து அவ்வளோ எனர்ஜி உள்ள இது. தினசரியும் ஒரு உருண்டை ஒரு நூறு கிராம் அளவுலாச்சும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இது நம்ம கவர்மெண்ட்லேருந்தே கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளைகள் நலனுக்கு நலன் கருதி பதினாலு வயசு ஆனோடனே பிள்ளைகளுக்கு சத்து உள்ள உணவு கொடுக்கணும் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ மகத்தான திட்டம் தெரியுமா? அதனால் எல்லாருமே இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று புட்டு செஞ்சு கொடுக்கலாம். என் பிள்ளைகளுக்கு வந்து அதான் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஒரு நாள் வந்து ரொட்டி மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இது அடுத்து வந்து என்ன செய்வேன்னா புட்டு செஞ்சு கொடுப்பேன். அடுத்து என்னதுன்னா புட்டு, களி களி மாதிரி செஞ்சு, அப்புறம் கொலக்கட்டை. நம்ம வந்து வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக நல்லா செய்யலாங்க. நான் ஒவ்வொன்றும் இந்த சத்து மாவில் ஒவ்வொன்றும் செய்யும்போது ஒவ்வொரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி போட வந்து மறந்துட்டேன். இன்னுமே ஒவ்வொரு வீடியோ வந்து கண்டிப்பாக சத்து மாவில் வந்து போடுறேன். பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன செய்யலாம்னா இடியாப்பமும் போடலாம். இடியாப்பம்னா சூப்பராக இருக்குங்க. சத்து மாவில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஓகே, அதனால் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட வைங்க. இப்படி நம்ம சுட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடும். தோசைக்கல்லில் நல்லா உருண்டையாக உருட்டி நல்லா தட்டி தண்ணி லைட்டாக தொட்டு தொட்டு அப்படியே தட்டுங்க. இதில் கேப்ப மாவு ரொட்டியும் இப்படி தான் நான் சுடுவேன். அது ஒரு நாள் வீடியோ போடுறேன். கேப்ப மாவுல அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. சத்து எவ்வளோ நிறைஞ்சிருக்குன்னு தெரியுமா? பாருங்கள், ரொட்டி நம்ம சுட்டு முடிச்சாச்சு. எவ்வளோ ரொட்டி இப்படி தான் கொலக்கட்டை வைக்கனாலும் இப்படி இதே மெத்தடு தாங்க. கொலக்கட்டை வைக்கிறதுக்கும் எள்ளு போடணும். ஆனால் அதில் என்ன கொலக்கட்டை வைக்கிறதுல கொஞ்சோண்டு என்ன செய்யணும்னா தேங்காய் சீல் கொஞ்சம் போட்டோம்னா கொலக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். அது ஒரு வீடியோ கண்டிப்பாக அதுவும் போடுவேன். இப்படி தாங்க நம்ம வைக்கணும். கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு கொஞ்சம் தோசைக்கல்ல இப்படி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். நம்ம திருப்பி எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி திருப்பி போடணுங்க. நான் உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சத்து மாவு. நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு, நல்லா ருசியாகவும் இருந்துச்சு. இதில் அவ்வளோ சத்துக்கள் வந்து நம்மளுக்கு நிறைஞ்சிருக்கு. அதனால் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட செஞ்சு கொடுங்க. ரெகுலராக செ பிள்ளைங்க சாப்பிடக்கூட கொஞ்சம் யோசிங்க. அதனால் என்ன செய்யணும்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பிள்ளைங்க சாயங்காலம் வரும் பார்த்தீங்களா, சாயங்காலம் அந்த டயத்தில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து சாப்பிடுங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச மாவை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பிள்ளைகளுக்காண்டி நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஓகேயா? அடுப்பை வந்து எப்பயுமே சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். ரொட்டி சுடும்போது ஃபுல்லாக வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சா தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா ரொட்டி கருகாமல் நல்லா சுற்றி நல்லா வெந்து வருங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட வேண்டியதுதான். அந்த திருப்பி போடும்போது என்ன செய்யணும்னா லைட்டாக எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கோங்க, மேலேயும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து சுட்டு முடிச்சாச்சு. ரித்தியாவுக்கு கொடுப்போம். அவள் சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னு பார்ப்போமா? எப்படி ரித்தி இருக்கு?
Super taste.
செமையாக இருக்கா?
ம்
இதுதான் சத்து மாவு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்
Super, excellent.
excellent.
ம் ஓகே, இன்னும் எப்படி இருக்கு? இனிமேல் இந்த மாவில் தினசரி ஒவ்வொன்று செஞ்சு கொடுப்பேன் நான் அம்மா. இதே மாதிரி சாப்பிட்றணுமா. Okay, bye.
நம்ம palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.